வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாழம்பூங்க. கடற்கரை ஓரமாக வளர்ந்துருக்கக்கூடிய தாழம்பூ இது. இந்த படம் எடுக்கப்பட்ட இடம் வந்து அந்தமானுக்கு பக்கத்தில் ஹேவ்லாண்டுன்னு ஒரு ஐலாண்டு இருக்குங்க. அந்த இடத்துல எடுக்கப்பட்ட காட்சிகள் தான். கடற்கரையை ஒட்டி தான் இதெல்லாம் வளர்ந்துருக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒவ்வொரு செடியும் ஒவ்வொ ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தாழம்பூ வகைகள் பூத்துருக்கு. அந்த எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா, நான் கூட வீட்டில் வச்சுருந்தேன் இந்த செடி. அப்படியே ல நம்ம கையை கீறும். அந்த இது செடியோட அந்த லாஸ்ட் எட்ஜு அப்படியே கீறி விட்டுரும். அதனால் இதில் பார்த்து தான் நம்ம சிசர் வச்சு தான் இந்த தாழம்பூவை நம்ம வெட்டணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த கடற்கரையிலேயே அவ்வளோ மணமாக இருக்கும். இது ஹேவ்லாக்கில் எடுக்கப்பட்ட, ராதாநகர் பீச்சில் எடுக்கப்பட்ட காட்சிகள். இவங்க கடற்கரை ஓரமாக எந்தவித உரமும் இல்லாமல் வளரக்கூடியது தாழம்பூ. இங்கே பார்த்தீங்கன்னா இது மரம் மாதிரி நல்லா வளர்ந்துருக்குங்க. கீழே வந்து நல்லா ரூட் போய் மேலே சின்ன மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. அதே காஞ்சி விழும்போது பக்கத்து பக்கத்து பக்கத்தில் அப்படியே கன்று வந்து வந்துட்டுருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.